வணக்கம் நண்பர்களே, இன்றைய தமிழ்நாட்டின் டோப் பிரேக்கிங்கை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறோம். பெரிய பொது திட்டங்கள் முதல் எல் நடந்த அதிர்ச்சியான சம்பவம் வரை, அரசியல் களத்தில் ஸ்டாலின் கொடுத்த களைகட்டும் கருத்து, வேலைவாய்ப்பு சண்டை எல்லாமே உங்க முன்னால். கடைசி வரை பார்க்க மறக்காதீங்க. மிக முக்கியமான தகவல்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது. முதலில் கோவைக்கு வந்திருக்கும் பெரிய பரிசு.
K N.
Nehru அவர்கள் அறுபத்தொன்பது கோடி ரூபாயில் Biogas Plant அடிக்கல் நாட்டியிருக்கார். தினசரி இருநூற்று ஐம்பது டன் குப்பைகளை சுத்தப்படுத்தும் சக்தி கொண்ட இந்த புது நிலையம் நகரத்திற்கு புது உயிர் ஊட்டப் போகுது. இதோடு நூற்று அறுபத்தேழு கோடி ரூபாய் செலவில் செம்மொழி பூங்கா, ஒன்பது புள்ளி ஆறு ஏழு கோடி ரூபாய் ஹாக்கி தரை, குடிநீர், கழிவுநீர் திட்டங்கள் எல்லாமே வேகமாக முன்னேறிக்கிட்டு இருக்கு. ஆனா சென்னை நகரில் நடந்த ஒரு துயர சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. கங்கி நகரில் வெளியில் தெரிந்திருந்த மின் கம்பி காரணமாக ஒரு சுகாதார பணியாளர் உயிரிழந்தார். அதற்குப் பிறகு உடனே அரசு நடவடிக்கை எடுத்திருக்கு. அறுநூற்று எழுபத்தி நான்கு இடங்களில் ஆபத்தான கம்பிகள் இருந்தது. அதில் எண்பது சதவீதம் ஏற்கனவே சரி செய்யப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு இருபது லட்சம் ரூபாய் நிவாரணம், வேலைவாய்ப்பு, கல்வி உதவி எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இது மீண்டும் நடக்கக்கூடாது என்று மக்கள் கேட்டு வருகின்றனர். இந்நேரத்தில் அரசியல் மேடையில் பெரிய சத்தம் எழுந்திருக்கிறது. முதலமைச்சர் முடோட்க ஸ்டாலின் அவர்கள் சுதர்சன் ரெட்டியை அரசியலமைப்பின் பாதுகாவலர் என்று புகழ்ந்து பேசினார். அதே சமயம் பாஜக வேட்பாளர் சி டோட் பி ராதாகிருஷ்ணனை கடுமையாக விமர்சித்தார். G dot S dot T திருத்தம் என்பது மாநில உரிமையை பறிக்குது என்று தாக்குதலும் நடத்தினார். இந்த பேச்சு திமுக கூட்டணி கட்சிகளில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இறுதியாக வேலைவாய்ப்பு குறித்து பெரிய சச்சரவு எழுந்திருக்கிறது. வின்பாஸ்ட் கார் தொழிற்சாலையில் மூன்றாயிரத்து ஐநூறு பேருக்கு வேலை கொடுப்பதாக சொல்லியும் அதில் இருநூறு பேர் மட்டுமே தமிழர்கள். இதை எதிர்த்து பாமக தலைவர் அன்புமணி தனியார் நிறுவனங்களில் எழுபத்தைந்து சதவீதம் வேலை தமிழர்களுக்கே வழங்க வேண்டும் என்று அரசாங்கத்தை வலியுறுத்தியிருக்கிறார். தமிழர்களின் உரிமைக்காக இந்த குரல் மிக வலுவாக எழுந்திருக்கு. நண்பர்களே, இன்று பார்த்தீர்கள் கோவையில் வளர்ச்சி திட்டங்கள், சென்னை மின் கம்பி அதிர்ச்சி, எல்லை மாற்றங்கள், ஸ்டாலினின் அரசியல் சவால், தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பு போராட்டம். எந்தச் செய்தி தமிழ்.